ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் 30ஆம் தேதி திங்கட்கிழமை. இந்த வாரம் முழுக்க உங்களுக்கு இனிய வாரமாக அமைய என்னுடைய வாழ்த்துக்கள். நாளைக்கு அக்டோபர் 1ஆம் தேதி அந்த மாதம் முழுக்கவும் உங்களுக்கு மகிழ்ச்சியாகவே நடக்க என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ பாக்யலட்சுமி சீரியலில் இன்றைக்கி என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோபி கிட்ட ராதிகா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து காமனாக பேசிகிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி பாவம் குழந்தை, இந்த மாதிரி ஒரு காம்படிஷனு கூட அந்த வீட்டில் வந்து அவளுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ராதிகாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா ராதிகா வந்து அமைதியாக இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவளுக்கு எவ்வளோ டேலண்ட் இருக்குது, இந்த மாதிரி ஒரு வாய்ப்பெல்லாம் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா, இந்த பாக்யாவுக்கு வந்து கொஞ்சம் கூட ஒரு அறிவுன்றதே கிடையாது. ஒரு குழந்தை வந்து காம்படிஷனில் கலந்துக்குதுன்னா அது வந்து என்கரேஜ் பண்ண வேண்டாமா, அதெல்லாம் அவளுக்கு தெரிஞ்சாதானே அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்லிட்டு இருக்காரு. உடனே வந்து ராதிகா வந்து கேட்குறாங்க, சரி அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இனியா வந்து இந்த மாதிரி டான்ஸ் காம்படிஷனில் கலந்துக்க போகிறேன் அப்படின்னு சொன்னதும் நீங்கள் ஏன் யோசிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து கேட்குறாங்க. ராதிகா அப்படி கேட்கும்போது இல்லை அவளுக்கு ஏதாவது ஸ்டடிஸ் ஸ்பாயில் ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து யோசித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாங்க. ஓ அப்படியா, அப்புறம் ஏன் நீங்கள் சடனாக வந்து எப்படி கன்வின்ஸ் ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க ராதிகா. உடனே அதுக்கு வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, இது வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி இல்லையா, இது வந்து அவள் லைஃபுக்கு வந்து நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்ல, அதனால தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ராதிகா சொல்கிறாங்க, நான் சொல்லட்டுமா, நீங்கள் வந்து அதுக்காக ஒன்றும் ஒத்துக்கல, பாக்யா வேணான்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அந்த ஒரே ரீசனுக்காக தான் நீங்கள் வந்து அவளுக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்க கரெக்டாக அப்படின்றாங்க. நோ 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 அப்படியெல்லாம் கிடையாது அப்படின்னது கோபி, உங்களை பற்றி எனக்கு நல்லா தெரியும், பாக்யா வந்து இந்த விஷயத்துக்கு வேண்டான்னு சொன்னதுனாலேயே ஒரு வீம்புக்காக தான் நீங்கள் வந்து இனியாக்கு பெர்மிஷன் கொடுத்தீங்க. சொல்ல போனால் இதனால் அவளோட ஸ்டடீஸ் வந்து பாதிக்கப்படுமோன்ற பயம் உங்களுக்குமே இருந்தது, அதனால தானே ஃபர்ஸ்ட் வேண்டான்னு சொன்னீங்க. பாக்யாவும் அதே ரீசனுக்காக தான் வேணான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க வேணான்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இனியாவுக்காக நீங்கள் ஒத்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து கோபி வந்து சொல்கிறாங்க, இந்த பாக்யா எல்லாத்துக்கும் வேணாம் வேணான்னு சொல்லிட்டே இருந்தால் பாரு, ஒரு நாள் ஒரு நாள் கண்டிப்பாக செழியன் இனியா எல்லாருமே என் பக்கத்தில் வரதான் போகிறாங்க, அவள் தனியாக நிற்க தான் போகிறா, அது கூடிய சீக்கிரம் நடக்க தான் போகுது. அப்போ என் பசங்களுக்கு வந்து நான் அவங்க மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கேன்னு தெரிய வேண்டாமா, அதனால தான் நான் இனியாவோட டான்ஸ் காம்படிஷனுக்கு வந்து ஒத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் ராதிகா நீயுமே அந்த மாதிரி வந்து நினைக்கிறியா, ஸ்டடீஸில் மட்டும்தான் கான்சென்ட்ரேட் பண்ணணும்னு நினைக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்கும்போது ராதிகா வந்து சொல்கிறாங்க, நான் ஒன்றும் அந்த மாதிரிலாம் சொல்ல, வெறும் ஸ்டடீஸை மட்டும் பேஸ் பண்ணி ஃப்யூச்சர் இருக்க முடியாது, எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் இருந்தால் அது வந்து ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சதுன்னா அதை யூஸ் பண்ணிக்க தான் வேணும், நான் சொல்ல வரது அது கிடையாது, நீங்கள் பாக்யா ஒத்துக்கலன்ற அந்த ஒரு விஷயத்துக்காகவே தான் இனியாவோட இந்த காம்படிஷனுக்கு ஒத்துட்ருக்கீங்க, மற்றபடியெல்லாம் வேறு எதுவுமே கிடையாது, முதல்ல உங்களோட தாட்டை வந்து நீங்கள் மாற்றிக்கோங்க, உண்மையிலே அது இனியாவுக்கு தேவையா இல்லையான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு நீங்கள் பெர்மிஷன் கொடுத்துருந்தா நான் வந்து எதுவுமே கேட்டிருக்க மாட்டேன், ஆனால் நீங்கள் அதை பற்றியெல்லாம் எதுவுமே யோசிக்காமல் இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் யோசிச்சு பர்மிஷன் கொடுத்துருக்கீங்க, இதே மாதிரி நீங்கள் பண்ணிட்டு இருந்தீங்கன்னு வைங்க, அதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. உங்களை கொஞ்சம் கூட அந்த வீட்டில் யாராவது மதிக்கிறாங்களா? ஆனால் நீங்கள் ஏன் அவங்கள பற்றியே யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து திட்டுறாங்க. என்ன இவ இவ இப்போ என்னதான் சொல்ல வரா அப்படின்ற மாதிரி கோபிக்கு வந்து யோசனை போகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பாக்யா தூங்குறதுக்காக ரூம்க்கு வராங்க. இனியா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்யா வந்ததுமே இனியாட்ட எதுவுமே பேசாமல் லைட் ஆஃப் பண்ணிட்டு அவங்க பாட்டிக்கு அவங்க தூங்க போகிறாங்க. குட் நைட்மா அப்படின்றாங்க இனியா. ஆனால் அதுக்குமே பாக்யா பதிலே சொல்றதில்ல. அம்மா நான் தான் குட் நைட் சொல்கிறேன்லம்மா, இன்னும் என் மேலே கோவமா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே வந்து பாக்யா வந்து லைட் போடுறாங்க. இப்போ உனக்கு என்ன வேணும் அப்படின்றாங்க. இல்லைம்மா, நான் வந்து ஏதோ ஒரு கோவத்தில் இருந்தேன், அதனால் அந்த மாதிரி பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உன்னை பாக்யா வந்து நல்லா பிடிச்சி திட்டி விடுறாங்க. இல்லை நான் உன்னை கேட்குறேன், உன் மனசில் நீ என்ன தான் நினச்சிட்டு இருக்க? உனக்கு உன்னோடது மட்டும்தான் முக்கியம், ஆனால் அடுத்தவங்களோட ஃபீலிங்ஸை பற்றியெல்லாம் உனக்கு கவலையே இல்லை, அப்படி தானே? முதல்ல நீ எதுக்கு பாட்டியை வந்து அந்த மாதிரி எதிர்த்து பேசின? பாட்டி இப்போ எந்த சூழ்நிலையில் இருக்காங்கன்னு உனக்கு நல்லாவே தெரியும்ல. ஏற்கனவே தாத்தா வந்து திடீர்னு தவறதுனால அவங்க ரொம்ப உடஞ்சி போய் இருக்காங்க. நீ வந்து அவங்க மனசை மேலே மேலே கஷ்டப்படுத்திட்டு இருக்க இனியா, உனக்கு அது தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லைம்மா, பாட்டி வந்து டக்குன்னு கோவமா பேசவும் நானும் கோவமா பேசிட்டேன் அப்படின்றாங்க. இப்படி சொல்ல உனக்கு வந்து கொஞ்சமாவது ஒரு மெச்சூரிட்டி இருக்கா? உனக்கு வந்து நீ சரியான சுயநலவாதி இனியா, உனக்கு வந்து உன்னோட சுயநலம் மட்டும்தான் முக்கியம். எப்போ பார்த்தாலும் உனக்கு இதே தான் வேலையா போச்சு, இன்னும் நீ வந்து மாறவே இல்லை. இந்த வீட்டில் இங்கே ஏதாவது கிடைக்கலன்னா உடனே உங்க அப்பாவை தேடி போறது, அப்படியே அப்புறம் அங்கே எதுவும் நடக்கலன்னு சொல்லிட்டு இங்கே வர்றது, இப்போ எதுக்கு உங்க அப்பாவை நீ தேடி போன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது வந்து நான் சொன்னா நீ திட்டுவ அப்படின்றாங்க. அதுதான் எல்லாம் தெரியுதுல்ல சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னது. இல்லை நீயும் பாட்டியும் டான்ஸ் காம்படிஷனில் வந்து கலந்துக்க வேணாம்னு சொன்னீங்கல்ல, அதனால நான் வந்து அப்பாட்ட பெர்மிஷன் வாங்குறதுக்காக அங்கே போனேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உங்கள் அப்பா பர்மிஷன் கொடுத்தாரா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாக்யா. ஆ கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த பர்மிஷன்னால இங்கே எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. உங்கள் அப்பா பர்மிஷன் கொடுத்தா இங்கே எல்லாமே அப்படியே மாறிடும்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கியா? முதல்ல அவர் யார் உனக்கு வந்து பர்மிஷன் கொடுக்க? உன்னோட விஷயத்தில் முடிவெடுக்கிற எல்லா உரிமையும் எனக்கு மட்டும்தான் இருக்குது. நான் மட்டும்தான் முடிவெடுப்பேன். உன்னோட நல்லது கெட்டது யோசிச்சு நான் மட்டும்தான் முடிவு செய்ய முடியும். அவர் வந்து வீம்புக்குன்னே சரின்னு சொல்லி சொன்னால் அதுக்காகலாம் உன்னை காம்படிஷன்லாம் அனுப்ப முடியாது. இன்னொரு தடவை நான் சொல்கிறேன், இன்னொரு தடவை நீ இந்த மாதிரி பாட்டிக்கிட்ட ஏதாவது பேசினன்னா அப்புறம் நடக்கிறதே வேற, உன்னை தொலைச்சி கட்டிடுவேன், ஞாபகம் வச்சுக்கோ. முதல்ல வந்து எல்லாரோட சூழ்நிலையும் புரிஞ்சு பேசுறதுக்கு பழகு, உன்னோடதை மட்டுமே நீ யோசிக்காத அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிடிச்சி திட்டி விடுறாங்க பாக்யா. ஆனால் இதெல்லாம் வந்து அவங்களுக்கு புரியணுமே. இதே விஷயத்தை தான் ராதிகா கோபிட்டே சொல்லிட்டு இருந்தாங்க. இனியா வந்து கொஞ்சம் கூட மாறவே இல்லை. அங்கே ஏதாவது கிடைக்கலன்னா உன்னை இங்கே ஓடி வந்துடுறா, இங்கே ஏதாவது பிரச்சனைனா அங்கே ஓடிடுறா. ஆக மொத்தம் அவளுக்கு எல்லாமே வந்து அவள் நினச்சதெல்லாமே கிடைக்கணும், இல்லைன்றதே அவள் லைஃப்ல இருக்கக்கூடாது, அப்படித்தானே இது வரைக்கும் அவள் நடந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு நல்லா தான் கோபிட்டையும் கேட்குறாங்க. அவராலையும் பதில் சொல்ல முடியாம தான் போகுது. இதே விஷயத்தை தான் பாக்யா வந்து இனியாட்டையும் வந்து கண்டிச்சிருக்காங்க. இப்போ அடுத்தது என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா ராதிகா வீட்டு காலிங் பெல் அடிக்குது. யாராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சிட்டே போய் ராதிகா வந்து கதவை வந்து திறக்கிறாங்க. பார்த்தா ராதிகாவோட அம்மா வந்து நிற்கிறாங்க. இதோ வந்துருச்சுல்ல 7:30, ஏன்னா நேற்று தான் ப்ரமோ காட்டிட்டாங்களே, இப்போ அடுத்த பிரச்சனை வந்து தானே ஆகணும். வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வராங்க. வந்ததுமே வந்து கமலா வந்து சொல்கிறாங்க, ஏதோ நீ கம்பல் பண்ணி கூப்பிட்ட அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து வராங்க. கால் நடக்க முடியாமல் அப்படியே நொண்டி நொண்டி நடக்கிறாங்க. மூட்டு வலி அதிகமாக இருக்காமா அப்படின்னதும், ஆமாம் அதிகமாக இருக்குது, அதனால தானே நான் இங்கே வர வேண்டியதாக போயிடுச்சு. இப்போ கூட உங்கள் அண்ணன் சொன்னா நீ தனியாக வீடு எடுத்து தங்கு, ராதிகா வீட்டில் தங்காதுன்னு சொல்லிட்டு, நீ ஏதோ கம்பல் பண்ணி கூப்பிட்டேன்னு தான் நான் இங்கே வந்தேன். நான் இங்கே தங்குறதுல உனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே, பிரச்சனை இருந்தால் சொல்லு, நான் வேணால் வெளியில் தங்கிக்கிறேன் அப்படின்றாங்க கமலா. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ரொம்ப ஓவராக பண்ணாதம்மா, எல்லாமே பேசி தானே நீ இங்கே வந்திருக்க, அப்புறம் என்ன, நீ பேசாமல் இருந்தாவே இங்கே எந்த பிரச்சனையும் நடக்காது, புரியுது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கரெக்டாக காலிங் பெல் அடிக்குது. உடனே கமலாவுக்கு வந்து ஐயையோ மாப்பிள்ளை வந்திருப்பாரோ அப்படின்ற மாதிரி ஆகுது. நீ பேசாமல் இரு, எதுனாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ராதிகா. உடனே கதவை திறந்தா கோபி தான் வந்திருக்காங்க. என்னது இது, செப்பல் புதுசாக இருக்குது, யார் வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு உள்ளே வந்தால் இந்த அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க. பார்த்ததுமே கோபிக்கு லைட்டாக டென்ஷன் தான் ஆகுது. உடனே வந்து வாங்கத்த எப்போ வந்தீங்க அப்படின்லாம் கேட்குறாங்க. உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு ஜாடை காட்டுறாங்க. என்ன திடீர்னு உங்கள் அம்மா இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை எங்கள் அம்மாவுக்கு வந்து மூட்டு வலி வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால தான் வந்து வந்திருக்காங்க இங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி நீ என்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லையே அப்படின்னதும், இப்போ தான் முடிவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போன்னா எப்போ அப்படின்னதும், இல்லை 2 நாள் தான் ஆச்சு அப்படின்றாங்க. 2 நாள் டைம் இருந்ததில்ல, 2 நாள் டைமில் வந்து நீ என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டாமா உங்கள் அம்மா வராங்க இல்லைன்ட்டு, ஏற்கனவே உங்கள் அம்மாவால் எவ்வளோ பிரச்சனை நடந்தது அப்படின்றாங்க கோபி. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஆமாம் இதுக்கு முன்னாடி எங்கள் அம்மா வந்திருந்தப்போ ஒரு பெரிய பிரச்சனை நடந்தது தான், எங்கள் அம்மா மேலே தான் தப்பு, நான் இல்லைன்னு சொல்லி சொல்லலை, அதுக்காக தானே அவங்கள உடனே நான் வந்து ஊருக்கு அனுப்புனேன். இப்போ அவங்க உடம்பு முடியாமல் வந்திருக்காங்க கோபி, அப்போ நான் வந்து எப்படி அப்படியே விட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. தோப்பர் ராதிகா, இப்போ தான் கொஞ்ச நாளாக எனக்கும் உனக்கும் சண்டை இல்லாமல் நல்லபடியாக நம்ம லைஃப் வந்து போயிட்டுருக்கு, இப்போ மறுபடியும் இவங்க வந்ததுனால தேவையில்லாமல் பிரச்சனை வரும் அப்படின்றாங்க கோபி. உடனே வந்து ஏன் உங்கள் வீட்டில் மட்டும் உங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லையா, அங்கே உங்களை யாருமே மதிக்கிறது கூட கிடையாது, ஆனால் திரும்ப திரும்ப நீங்கள் அங்கே போய் நிற்கல, உங்களை வச்சு தானே என்னையும் சேர்த்து எல்லாரும் அவமானப்படுத்துகிறாங்க, உங்களுக்காக நான் வந்து அதெல்லாம் பொறுத்துக்கலையா, இப்போ எங்கள் அம்மா உடம்பு முடியாமல் வந்திருக்காங்க, அவங்கள வந்து அப்படியே விட முடியுமா, உங்களுக்கு எப்படி உங்கள் ஃபேமிலி முக்கியமோ அதே மாதிரி எனக்கும் எங்கள் அம்மா முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து இங்கே பேசிட்டு இருக்காங்க கோபிட்ட. இது எல்லாத்தையும் கமலா வெளியிலேருந்து உட்காந்து கேட்டுட்டு தான் இருக்காங்க. ஆ அப்படி சொல்லு, ஆ அப்படி சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து ஜாடை பேசிட்டு இருக்காங்க. அப்போ உங்கள் அம்மா இங்கே தான் இருக்க போகிறாங்க இல்லையா, எத்தனை நாள் இருக்க போகிறாங்க அப்படின்னதும், அது எனக்கு எப்படி தெரியும், ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் அவங்க இங்கே தான் இருப்பாங்க, உடம்பு சரியானா அவங்க கிளம்பி போக போகிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு என்னமோ இதனால பிரச்சனை வரும்னு தோணுது அப்படின்றாரு கோபி. எந்த பிரச்சனையும் வராது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் கண்டிப்பாக கமலாவோட வாய் சும்மா இருக்காது, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆமாம், சும்மா எப்போ பார்த்தாலும் கோபி வந்து பாக்யாவுக்கு பிரச்சனை கொடுத்தா மட்டும் ஆச்சா, கோபிக்கு பிரச்சனை கொடுக்கவும் ஒருத்தவங்க வேணும்ல, அதுக்கு தான் கமலா வந்து இறங்கியிருக்காங்க. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா எழில் வந்து வீட்டுக்கு வந்திருக்காரு. எழிலை வர சொல்லியிருக்கிறது இனியா தான். போய் பாட்டியை வந்து பார்க்குறாங்க. பாட்டி வந்து ரொம்ப டல்லாக உட்காந்துட்டு இருக்காங்க. பாக்யாட்டெல்லாம் பேசிட்டு பாட்டி பார்க்க போகும்போது ஏன் பாட்டி டல்லாக இருக்கீங்க அப்படின்னதும், இல்லை எனக்கு இந்த வீட்டில் என்னப்பா மதிப்பு இருக்குது, அதனால தான் நான் அமைதியாக இருக்கேன் அப்படின்றாங்க. நீங்கள் முதல்ல ஹாலில் வந்து உட்காருங்க பாட்டின்னதும், வேணாம்ப்பா நான் இங்கே இருக்கிறது தான் நல்லது, எனக்கே இந்த வீட்டில் எந்த மரியாதையும் கிடையாது, அப்படி இருக்கும்போது நான் அமைதியாக இருக்கிறது தான் நல்லது அப்படின்னதும் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. வந்து பாட்டி அழுதுகிட்டே சொல்கிறாங்க, இந்த மாதிரி உங்கள் அப்பாவை ஏன் பார்க்க போனேன்னு கேட்டதுக்கு இனியா வந்து அப்படி தான் போவேன், நீங்கள் சண்டை போட்டுக்கிட்டா நான் பேசாமல் இருக்கணுமா அப்படின்ற மாதிரி பேசிட்டா, இந்த செழியனும் வந்து எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி செழியனும் வந்து சொல்லிட்டான் அப்படின்றதெல்லாம் பாக்யா முதலே வந்து சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து பாட்டிகிட்ட பேசவே எழில் வந்து வராரு. அதனால் வந்து இனியா கரெக்டாக உள்ளே வரவும் நீ வந்திருக்கேன்னு அம்மா சொல்லிச்சுனேன், அதுக்கு தான் பார்க்க வந்தேன் அப்படின்னதும் உடனே வந்து பார்த்தீங்கன்னா எழில் வந்து இனியாவை திட்டுறாங்க, நீ எதுக்கு பாட்டிட்ட அந்த மாதிரி பேசின அப்படின்னதும், ஐயோ பாட்டி நீங்கள் இன்னும் அதையே நினச்சிட்டு இருக்கீங்களா, சாரி பாட்டி நான் தெரியாமல் பேசிட்டேன், இனிமேல் கண்டிப்பாக நான் அந்த மாதிரிலாம் பேச மாட்டேன் பாட்டி, சாரி பாட்டி, என்னை மன்னிச்சிடுங்க, அதுக்காக நீங்கள் வந்து அழாதீங்க பாட்டி, நீங்கள் அழுந்தா என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இவங்களும் சேர்ந்து அழறாங்க. உடனே வந்து எழில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க பாட்டியை, அழாதீங்க பாட்டி, பாருங்கள் இனியாவும் வந்து அழறா பாருங்க, அவ ஏதோ தெரியாமல் பேசியிருப்பா, நீங்கள் எப்போவுமே வருத்தப்படக்கூடாது, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் தான் நாங்கள் வந்து சந்தோஷமாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து சமாதானப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறம் ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா செழியன் ஜெனி எல்லாரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ எழில் வந்து சொல்லிட்டு இருக்காரு, தாத்தா இல்லாமல் வீடே ரொம்ப வெறுமையாக இருக்குது அப்படின்னதும் உடனே ஜெனியும் சொல்கிறாங்க, பேசாமல் நீங்கள் அமிர்தாலாம் வந்து இங்கேயே இருந்திருக்கலாம், ஆன்ட்டி இனியா செழியன்லாம் ஆளுக்கு ஒரு வேலையாக வெளியில் போயிடுறாங்க, நானும் பாட்டியும் ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்த்துட்ருக்கோம், தாத்தா இருந்தால் சந்தோஷமாக ஏதாவது பேசிகிட்ருப்பாரு, இப்போ எங்களால் இங்கே இருக்கவே முடியல அப்படின்னு ஜெனி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது கரெக்டாக பாட்டி வந்து வராங்க. பாட்டி வந்ததும் இனியா வந்து உட்காருங்க பாட்டின்னு சொல்லிட்டு அவங்க எழுந்து நின்னுடுறாங்க. அப்புறம் எழில்கிட்ட வந்து பேசுனேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்போது எழில் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாரு, என்ன மேடம் வந்து ஃபஸ்ட்டு லெவல் ஆஃப் ஆடிஷனில் செலக்ட் ஆகிட்டீங்க போல், அப்புறம் செகண்ட் ரவுண்ட் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு எழில் வந்து கேட்குறாங்க. உடனே பாட்டியும் பாக்யாவும் எழிலை வந்து பார்க்குறாங்க. அதோட இன்னைக்கு எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. இன்னைக்கு எபிசோடு வந்து உண்மையிலே வீக் ஃபஸ்ட்டு டே நல்லா இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டு இருந்தது. பாக்யாவும் இனியாவை பிடிச்சி நல்லா கண்டிச்சு விட்டுருக்காங்க. ராதிகாவும் கோபியை வந்து திட்டி விடுறாங்க. அவள் எது கேட்டாலும் அவளுக்கு தேவையா இல்லையான்னு யோசிக்காம நீங்கள் வந்து ஓகே சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி ராதிகாவும் சொல்லியிருக்காங்க. இப்போ கமலாவும் வந்தாச்சு. ஸோ கதை கொஞ்சம் சூடு பிடிக்கிற மாதிரி தான் இருக்குது. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.